இந்த கருணை, அன்பு, ஈரம் இல்லாத இந்த இதயங்கள் மார்பு கூட்டில் பாதுகாப்பாக இருப்பதற்கு பதிலாக இரைப்பையில் இறங்கி அமிலத்தில் கரைந்து இறந்து விட்டால் என்ன?
கொடுத்து பாருங்கள், அது எதுவாக இருக்கும். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து நாம் இந்த புத்தகம் என்ன செய்யும் என்ற தலைப்பின் கீழ் பல ஆளுமைகளை சந்தித்து வருகிறோம். மீண்டும் திரு அருணோதயம் சார் அவர்கள் நம்மோடு ஒரு புதுவிதமான அனுபவத்தை பகிர்ந்து கொள்ள வருகிறார். அதாவது நம்மோடு பயணிக்கிற, சமகாலத்தில் பயணிக்கிற ஒரு மனிதரை பற்றி, அவருடைய வாழ்வியல் சிந்தனைகளை பற்றி நம்மோடு பகிர்ந்து கொள்ள வருகிறார். கட்டாயம் பார்க்கிற நம் ஒவ்வொரு மனங்களிலும் விதைக்கப்பட வேண்டிய விதையை இப்பொழுது தூவ வருகிறார். வாருங்கள் சார், வணக்கம்.
அன்பு என்ன செய்யும்? அன்பு பிறரிடத்தில் அன்பு செய்ய சொல்லும் என்ற வாக்கியத்திற்கு சான்றாக அனைவரையும் அரவணைத்து அன்போடு அழைத்து செல்லும் அன்பு குளோபல் ஃபேமிலி உஷா மேம் அவர்களுக்கும் நன்றி கலந்த வணக்கம். ஒரு மனிதன் மற்றொரு மனிதனின் ஏமாற்றம், துரோகங்கள், இழப்புகளில் எப்பொழுது தன்னை பொருத்தி காண்கின்றானோ அப்பொழுது உலகம் தன்னை மீண்டும் புதுப்பித்துக் கொள்ள தயாராகி கொண்டிருக்கிறது. இதற்கு சான்றாக உமா பிரேமன் அவர்கள் வாழ்க்கையில நிறைய விஷயங்களை சோதனைகளை கடந்து தன்னுடைய வாழ்க்கையில இன்னைக்கு வந்து முன்னுக்கு வந்திருக்கிறாங்க. ஆக்சுவலா இந்தியாவின் நூறு சிறந்த பெண்மணிகளில் ஒருவராக தேர்ந்தெடுக்கப்பட்டு முன்னாள் குடியரசுத் தலைவர் பிரணாப் முகர்ஜி அவர்களால் கௌரவிக்கப்பட்டவர் தான் உமா பிரேமன்.
அப்படி என்னன்னா அவங்க சிறப்பு வாய்ந்தவங்க அந்த அளவுக்கு.
ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தவங்க தான் நம்ம இந்த இடத்துல நம்ம அவங்கள சொல்லணும். அவங்கள மாதிரி ஒரு ஒரு மனிதர் நம்மளுடைய சமகாலத்துல வாழ்ந்திருக்கிறாங்க அப்படின்னும் போது அதில் நாமும் வாழ்ந்திருக்கிறோங்க அப்படின்றது போது நாமெல்லாம் பெருமை அடையக்கூடிய ஒரு விஷயம்தான்.
ஓகே ஓகே நீங்க சொல்றத பார்த்தா ரொம்ப ஆர்வமா இருக்குது. நீங்க விஷயத்துக்குள்ளார வந்தா நான் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா ஒரு அரசு மருத்துவ கல்லூரியில ஒரு மருத்துவ நிபுணரை பார்க்கறதுக்காக அவங்க ஒரு அந்த இருக்கையில அமர்ந்துட்டு இருக்கிறாங்க.
ம்
அப்போ அவங்களுக்கு பக்கத்துல ஒரு ஒரு விசும்பல், ஒரு வழி நிறைந்த ஒரு விசும்பல் அவங்களுக்கு கேட்டுட்டே இருக்கு.
ம் ம்
திரும்பி பாக்குறாங்க, ஒரு இருபது வயது மதிக்கத்தக்க ஒரு ஆண், ஒரு இளைஞன், ஒரு ஒரு பாலகன், நம்ம அந்த மாதிரி எல்லாம் கூட எப்படி வேணா எடுத்துக்கலாம்.
ம் ம் ம்
அவன் வழி நிறைந்ததுல ஒரு மாதிரி விசும்பி அழுதுட்டே இருக்கிறான்.
ம்
அவங்க வந்து சார் கேட்கறாங்க, என்னப்பா ஆச்சு அப்படின்னு. அவங்க சொல்றது, சேச்சி அமைதியா இருங்க சேச்சி, நானே டயாலிசிஸ் முடிச்சுட்டு வந்திருக்கிறேன், எனக்கு ஒரு வழியா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவன் அழுறான்.
அப்போ வந்து அவங்க உமா பிரேமன் என்ன பண்ணாங்கன்னா, அந்த பையனுடைய அந்த கண்களை பார்க்கறாங்க. அந்த கண்கள்ல அனைவராலும் ஒரு கைவிடப்பட்ட ஒரு நிலை தெரியுது, அவனுடைய வழிகள் தெரியுது. இந்த பூமியில வாழ்வதற்குண்டான ஒரு தழும்பல் அவன் கண்ணில் அப்படியே தேங்கி நிற்குது. இதுக்கு முன்னாடி நம்ம சொன்னோம் இல்லையா, எவன் ஒருவன் மற்றொரு மனிதனுடைய துயரத்தை தன் துயரத்தாக பார்க்கின்றானோ அப்படின்னு இல்லையா, அதை வந்து உமா பிரேமன் நாங்க பாக்குறாங்க. நம்மளுடைய நம்ம என்ன சூழ்நிலையிலிருந்து வந்திருக்கிறோன்றத அந்த அவனுடைய கண்கள்ல பாக்குறாங்க. பார்த்த உடனே ஒரு கேள்வியை கேட்கிறாங்க. நாமெல்லாம் என்ன கேட்போங்க?
யாராவது பார்க்கும்போது சாப்பிட்டீங்களா பாருங்க,
நான் அவங்க என்ன பதில் சொல்லுவாங்க? சாப்பிட்டுன்னு சொல்லிட்டு அவங்க அவங்க போயிடுவாங்க, நாம நாம போயிடுவாங்க.
நம்ம நம்ம
இது ஒரு சாதாரண இது தானே. அதே மாதிரி ஒரு கேள்வி அவங்க கிட்ட கேட்கறாங்க. என்ன கேட்டிருப்பாங்க, என்ன சொல்லியிருப்பாங்க?
ம்
அவங்க ஒரு ஆறுதலா சொல்ல போறாங்க. என்ன ஆறுதல் சொல்லியிருப்பாங்க?
தெரியல, சொல்லுங்க.
நம்ம என்ன அதிகபட்சமா நம்ம என்ன பண்ணியிருப்போம் அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல ஒருத்தர் பார்த்தா ஒரு பொருள் உதவி, அதை தாண்டி வேற என்ன செஞ்சிருப்பாங்க?
ஆமா ஆமா ஓ இல்லை,
கண்டிப்பா நம்ம எதுவும் செய்யறது இல்லை.
கட்டாயம் கட்டாயம்.
ஆனா இவங்க அந்த மாதிரி சாப்பிட்டியான்னு கேட்கிற மாதிரி ஒரு கேள்வி அவங்க கேட்கறாங்க. என்ன கேட்டாங்க அப்படின்னா, நாங்க என்ன ஒரு கிட்னியை தந்துட்டுமா அந்த மாதிரி ரொம்ப சாதாரணமா கேட்டாங்க. இவனுக்கு அதை நம்பவே முடியல.
ம்
இவன் அவங்களுடைய கண்களை பார்க்கறான், அவங்கள அப்படியே மொத்தமா பார்க்கறான். அது ஒரு தேவதையா தெரியுது.
சரி.
அவன் எல்லாராலையும் கைவிடப்பட்ட ஒரு நிலையில தான் அவன் இருக்கிறான்.
ம்
வாழ்க்கை நமக்கு இல்லை அப்படின்ற ஒரு நிலையில இருக்கும்போது அந்த வாழ்க்கையை வாழ வேண்டும்ன்ற தழும்பல் அந்த கண்கள்ல தெரியுது இல்லையா, அதை உமா பிரேமன் பார்த்துட்டு தான் அந்த கேள்வி கேட்கிறாங்க, உனக்கு ஒரு கிட்னியை தட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு. மருத்துவ பரிசோதனை எல்லாம் செய்யறாங்க. செஞ்சதுக்கு அப்புறம் மருத்துவ பரிசோதனை வந்ததுக்கு அப்புறம் பார்த்தா அந்த கிட்னி அவருக்கு சரியா பொருந்தது பொருந்தது.
பொருந்தது. ஓ.
இவங்களுக்கு அவ்வளவு ஒரு சந்தோஷம்.
ம்
அவரு அந்த பையனை விட இவங்களுக்கு பயங்கர சந்தோஷம்.
ம்
அது அது அந்த சந்தோஷத்தை பார்த்தோன்னே மருத்துவர் வந்து ஒரு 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 விஷயத்த சொல்றாரு. இந்த மாதிரி கிட்னி டொனேட் பண்ணும்போது என்ன வேணா நடக்கலாம் அப்படின்னு கேட்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு மருத்துவர் நம்ம கிட்ட கேட்டா நாம் என்ன சொல்லுவோம்?
கொஞ்சம் பின்வாங்க.
கொஞ்சம் பின் வாங்குவோங்க, நிறைய யோசிப்புங்க, கரெக்டா நிறைய யோசிப்புங்க.
கட்டாயம்
தம்பி நான் ஒன்னு நாள் சொல்றேன், அவ்வளவுதான் நம்ம சொல்லிட்டு அப்புறம் நம்ம அவனுடைய பாதையில் அவனும் நம்மளுடைய பாதையில நாமளும் போயிடுவோங்க.
கட்டாயம்.
கண்டிப்பா அப்படிதான் போவோங்க.
ஆமாம்.
ஆனா அவங்க அதையும் தாண்டி ஒரு விஷயத்த சொன்னாங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னா, நான் இருந்தா ஒரு கிட்னி, நான் இல்லைன்னா ரெண்டு கிட்னி உனக்கு.
அது எவ்வளவு ஒரு கருணை நிறைந்த ஒரு மனதா இருந்திருக்கணும்.
நிறைந்த ஃபுல்லான ஒரு பாத்திரமா தான் நான் பார்க்கிறேன்.
ஆமா, அது யாருக்கு நம்ம படிக்கும் போது அவங்களை வாசிக்கும் போது அப்படியே நம்ம நம்ம கண்ணில் தண்ணீர் அந்த அப்படியே அந்த கண்ணீர் வரும் வரும். அது ஒரு உணர்ச்சிகரமான ஒரு லைன் தான் அது. அந்த லைனை படிக்கும்போது கண்டிப்பா நமக்கே அது ஒரு மாதிரி மனசுக்குள்ள ஏதோ ஒண்ணு பண்ணும். அந்த மாதிரியான ஒரு விஷயம் தான். இருந்தா ஒண்ணு, இல்லைன்னா ரெண்டு.
ம்
எவ்வளவு ஒரு கருணை மிகுந்த உள்ளங்கள். இந்த இதை படிக்கும்போது எனக்கு ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது. ரமணனின் கவிதைகள், அதுல ஒரு லைன் சொல்லியிருப்பார். என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, கோடுகளின்றி உலகம் வேண்டும், அது வானில் சுழன்றிட வேண்டும், கூடுகளின்றி மனிதர்கள் எல்லாம் அதில் கூடி வாழ்ந்திட வேண்டும்.
ம்
எந்தவித பாகுபாடும் இல்லாம ஒரு உலகம் இருக்கணும்டா.
ம் ம்
இதுக்கு சாத்தியமானா உமா பிரேமன் போன்ற ஆட்களால் இது சாத்தியமே.
கட்டாயம்.
அத்தனை கருணை நிறைந்த உள்ளங்கள். இந்த மாதிரியான உள்ளங்கள் நமக்கு எப்பெல்லாம் தோன்றிக்கிட்டு இருக்குதோ அப்பெல்லாம் பூமி, இந்த உலகம் தன்னை ஒவ்வொரு முறையும் புதுப்பித்துக் கொண்டேதான் இருக்கு. இதெல்லாம் தாண்டி இது எல்லாத்துக்கும் மேல எதுவுமே இல்லாத இதயங்களும் இருக்கதான் செய்யுது.
ம்
ஒரு கருணை, ஒரு அன்பு, இந்த மாதிரி எதுவுமே இல்லாத இதயங்கள் எல்லாம் இருக்கதான் செய்யுது. இது இதெல்லாம் படிக்கும்போது எனக்குள்ள ஒரு ஒரு மாதிரியான ஒரு கோபம் வருது. இந்த மாதிரி இல்லாத இதயங்களை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த கோபத்தினுடைய வெளிப்பாடு இந்த கருணை, அன்பு, ஈரம் இல்லாத இந்த இதயங்கள் மார்பு கூட்டில் பாதுகாப்பாய் இருப்பதற்கு பதிலாக இரைப்பையில் இறங்கி அமிலத்தில் கரைந்து இறந்து விட்டால் என்ன? நன்றி.
சார் வந்து நெகிழ்ச்சியா முடிச்சிருக்கிறாரு. நான் பேசும்போது கூட கேட்டேன், இந்த கடைசி பேசிய வரிகள் எங்கிருந்து எடுத்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். இல்ல, உமா பிரேமனை நான் படிக்கும் பொழுது எனக்கு தோன்றின வரிகள் அதுதான் அப்படின்னு சொன்னாங்க. ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் ஒரு கசிவு இருக்கத்தான் செய்ய வேண்டும் என்றதை இந்த கதையின் மூலமாக நம்ம கிட்ட பகிர்ந்து கொண்டிருக்கிறார். ஒரு முறை நம்மள மாதிரி இந்த ஸ்டோரி நாம கேட்ட பிறகு கட்டாயம் நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா மன நெகிழ்ச்சி அடைவோம். இப்படி மன நெகிழ்ச்சி அடைஞ்சு அவங்க நம்ம இப்பதான் அந்த காலத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க. உடனே அவங்கள பார்க்கறதுக்கு வாய்ப்பு கிடைக்குமான்னு கேட்போம். அவங்க கிட்ட பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சாலும் போதும்னு நினைப்போம்.
ஆமா.
அப்படி பேசிட்டு இருக்கும் பொழுது எல்லாரும் போன் பண்ணி கேட்கிற ஒரே ஒரு வார்த்தை என்னன்னா, எப்படி மேடம் உங்களால் மட்டும் இப்படி இருக்க முடியுது? கேட்கிற அத்தனை பேர்கிட்டையும் அவங்க சொல்லக்கூடிய ஒரே பதில், கொடுத்து பாருங்க.
ஆஹா, அருமை அருமை.
அந்த கிவிங்கால வரக்கூடிய ஜாய் என்னன்றத கொடுத்து பாருங்க. எல்லாருக்குமே ஒரே டைலாக் இது வரைக்கும்.
கொடுத்தாதான் தெரியும் அதனுடைய மகிழ்ச்சி.
உண்மையாகவே கொடுத்து பாருங்கள், அது எதுவாக இருக்கட்டும், அன்பாக கூட இருக்கட்டும், கொடுத்து பாருங்கள். அந்த அம்மாவை போல் நம்மும் உள்ளத்திலும் ஏதோ ஒரு ஈரம் இருக்கத்தான் செய்யும். அந்த அம்மாவை பத்தி என்ன சொன்னாங்க, நான் தகவல் சேகரிக்கும் போது பார்த்தேன். கிட்டத்தட்ட ஒரு அமைப்பு ஒன்று வச்சு ரெண்டு லட்சம் டயாலிசிஸ் பேஷண்ட்டுக்கு இது வரைக்கும் அவங்க பண்ணியிருக்கிறாங்க.
சூப்பர்.
அது மட்டும் கிடையாது, ஒரு இருபதாயிரத்தி ஐநூறு பேருக்கு இதய அறுவை சிகிச்சை பண்ணியிருக்கிறாங்க.
அப்பா
இவங்க தொடங்கின கிட்னி மாற்று அறுவை சிகிச்சையை அறுநூத்தி ஐம்பது பேருக்கு இது வரைக்கும் அவங்க அவங்க அமைப்பின் மூலமாக செஞ்சிருக்காங்க.
ரொம்ப செஞ்சிருக்கிறாங்க.
இந்த உலகம் இவர்களை போன்றவர்களால் தான் சுழன்று கொண்டிருக்கிறது என்பது நீங்க சொன்ன வார்த்தைக்கு இதான் உண்மை. அத்தனை பேரும் இவர்கள்ட்ட பயனடைஞ்ச அத்தனை பேரும் இவர்களை போலவே இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஓகே, கரெக்ட்.
ஒரே ஒரு முறை உமா பிரேமன் என்ற பெயரை உச்சரித்து பாருங்கள், உங்களுள்ளும் ஒரு ஈரம் இருக்கத்தான் செய்யும். அனைவருக்கும் நன்றி.
நன்றி.